புதுயுகம் உறவுகளுக்கு வணக்கம் இன்றைக்கு புத்தாண்டு மலந்திருக்கு அனைத்து உறவுகளுக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் புதிய ஒரு ஆண்டு ஆண்டில் நாங்கள் காலடி எடுத்து வச்சிருந்தாலும் சில விடயங்களை நாங்கள் பயந்து கொள்ள வேண்டியிருக்கு இந்த இந்த வருடத்திலேயாவது சில விடயங்கள் நடைமுறை மாற்றங்கள் வரணுமன்றதுக்காக நாங்கள் இப்போ நிற்கிற இடம் தான் யாழ்ப்பாணம் யாழ் மத்திய பகுதின்னு நாங்கள் பண்ணிக்கிறோம் நிற்கிறோம் மிக அழகாக ஒரு மினுக்கு மினுக்கண்டும் மினுங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடம் யாழ்நகர் இந்த யாழ்நகரில் தான் யாழ்நகர்ன்ற நகர பகுதியில் பேருந்து நிலையங்கள் அது வேண்டிய யாழ்ப்பாணத்த நகரத்த மைய புள்ளி இல்ல தான் நாங்கள் நிற்கிறோம் இந்த இடத்துல சுட்டி காட்ட வேண்டிய சில விடயங்கள் இருக்குது அது பயனுள்ள சில விடயங்கள் அதாவது குறிப்பாக ஆபத்துக்களை உயிர் ஆபத்துக்களை ஏற்படுத்தக்கூடிய சில சம்பவங்கள் சில சில பொறுப்பற்ற தன்மைகள் சில இங்கே இருக்குது அதை சுட்டி காட்டுவோம் இப்ப பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு மினுக்கண்டு இருக்கிற இந்த யாழ்ப்பாணத்துக்கு யாழ்ப்பாணத்துக்கு இந்த யாழ்நகரத்துக்கு இன்னொரு மறுபக்கம் ஒன்று மறுபக்கம் இருக்குது அந்த மறுபக்கத்தை தான் இப்ப நாங்கள் பார்க்க போறோம் உண்மையிலே இப்படி எங்களுடைய யாழ்நகர் யாழ்ப்பாண நகருக்குள்ள இப்படி இருக்கான்ற விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்க பாத்தீங்கன்னா தான் தெரியும் யாழ்ப்பாண நகரத்து நினைக்கிற நாங்கள் அப்படியே கொஞ்சம் திரும்பி ஜ்ப்பாணத்த இன்னொரு மறு பக்க புள்ளிய காட்டப்படும் இப்போ நாங்கள் நிக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சத்ர சந்தி சத்திர சந்திக்கு முன்னுக்கு நிற்கிறோம் அதாவது சத்ர சந்தி என்ற எல்லாம் இருக்கும் சிக்னல் சந்தி அங்க தீவங்களுக்கு போற பகுதி இந்த கருவாட்டு கடைகள் அப்படி எல்லாமே இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு இருந்து அப்படியே மெல்லமா திருப்பி பார்க்குறோம் பாங்கோ இதுவா ஜாழ்ப்பாணம் என்னடா பக்கத்துல எழுபத்தஞ்சு மீட்டர்லயே மிருங்கி கொண்டு இருக்கிற யாழ்ப்பாணத்தின் உண்மையான மறுபக்கத்தை இப்போ பாருங்க இந்த பாருங்கோ இது ஒரு நீண்ட நாளாக ஆக குறைஞ்சது ஒரு மூன்று நான்கு நாடுகளுக்கு மேல இந்த இதில் இருக்கிற இந்த குப்பைகள் வந்துருக்கு மூன்று நான்கு நாட்களுக்கு மேல வரும் இந்த பகுதியில் இருக்கிற குப்பைகள் இது அப்படியே இந்த இந்த ஒரு வீதியை பார்த்து இறங்கினீங்கன்றால் இந்த வீதியின்ட மறுபக்கம் அதாவது இந்த வீதியின் எதிர்ப்பக்கம் உணவங்கள் இருக்குது பிறபதமான பல சிறகு கடைகள் உணவுப் பொருட்களும் அங்கே வீப்பினும் எல்லாமே வீப்பினும் அப்படியான ஒரு முக்கியமான ஒரு நகரத்தின் முன் பக்க கடை என்ற பின்பகுதி தான் இது இந்த பின்பகுதியே எப்படி இருக்கின்றத பாருங்க எங்கேயோ ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு பகுதி ஒன்றில் இருக்கிற மாதிரியாக இந்த மாதிரி ஒரு மிக மோசமான ஒரு சூழலில் இந்த நகரப்பகுதி இருக்குது சாதாரணமாக ஒரு சின்ன இதுகள் இருந்தாலும் இப்போ இது கண்ட இது கழிவகற்ற நடவடிக்கையை செய்கிறது கண்டு சில வழிமுறைகள் இங்கே இருக்குது கழிவகற்ற நடவடிக்கையை சபை மேற்கொள்ளணும் இந்த இது இதெல்லாம் எவ்வளவு தூரம் மிக மோசமான நோய்களை இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் எவ்வளவு இது இப்படியான இடங்கள் இருந்தால் அங்கே இந்த எலி போன்ற விலங்குகள் எலி போன்ற இந்த விலங்குகள் இருந்து இப்ப அண்மை காலமாக எங்களுடைய யாழ்ப்பாணத்துல எரி காய்ச்சல் அது சொல்லி பல உயிரிழப்புகளையும் சந்திச்சிருக்கிறோம் பலருக்கு அந்த நோய் தொற்று ஏற்பட்டிருக்கு இப்படியான ஒரு சூழல்ல இந்த இடங்களை நாங்கள் எப்படி பாதுகாக்கணும் எப்படி பராமரிக்கணும் இது தனிய மக்க மக்களிலையும் இதில் பொறுப்பு இருக்கு இப்படியான ஒரு நகர பகுதியில கொண்டு வந்து கோட்டிட்டு போற மக்களுடைய அறிவு திறனை அல்லது ஒரு பொறுப்பற்ற செயலை நாங்க முதல் கண்டிக்கணும் இது தொடர்ந்து தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறபடியா நாங்கள் அதை நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அதுக்குத்தான் ஒரு அதிகாரம் மிக்க ஒரு பகுதி அரசாங்கத்தினுடைய ஒரு பகுதி ஒன்று கொண்டிருக்கு மாநகர சபை அதுக்கு அனுமதி அதாவது இந்த மாநகர சபைக்கு அதி அதிகாரம் இருக்கிறது இதுகளை கட்டுப்படுத்துறதுக்கும் இவற்றை நேர்த்தியான முறையில கொண்டு செல்வதற்கான நடைமுறைகளை போடுறதுக்கு ஆனால் இந்த பகுதியில் இருக்கிற மாநகர சபைக்கு சுத்திய மாநகர சபை கட்டாயம் என்ன செய்யும் இந்த கழிவற்ற ஒரு முறைமைங்களை கொண்டு வந்து மேற்கொள்ளணும் ஆனால் இங்கே அதுகளை மேற்கொள்வதாக தெரியல இதுக்குள்ள பார்க்குறத போன ஆனால் நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால் வீடுகளுக்கு சிரட்டைக்கு தண்ணி இருக்குதா அதுக்குள்ள முட்டை ஓட்டுருக்குதா நுடம்பு முட்டை போட்டிருக்குதா குஞ்சு வரிச்சிருக்குதான்னு பார்க்கறதுக்கும் வீடுகள் எப்படி வச்சிருக்கணும்னு பார்க்குறதுக்கும் ட்ரோன் அவரை போட்டு பார்க்குறோம் ட்ரோன் அவரை ஒழுப்பி நாங்கள் பரிசீலிக்கிறோமா சுகாதார நிலையில் இங்கே பாருங்க இதெல்லாம் எல்லாம் ட்ரோன் ட்ரோன்பிட தேவையில்லை ட்ரோன் விட்டாக்கள் எல்லாம் இதை பார்த்தா தெரியும் இதுல நேரம் வந்தீங்கன்னா பக்கத்தில் டவுனுக்கு பக்கத்தில் நூறு மீட்டர்ல இருக்கிற இடம் எப்படி இருக்குன்னு பாருங்க கழிவு கழிவு தண்ணி வலியேறுற பகுதி அதுக்குள்ள எவ்வளவு தூரம் குப்பைகள் கூட்டப்பட்டிருக்க பாருங்க இந்த நிலை ஒரு பொறுப்பற்ற நிலை மக்களும் மக்களும் பொறுப்பற்ற நிலை இதை கழிவகற்றல் செய்ய வேண்டிய மாநகர சபை என்ன செய்தன்ற ஒரு கேள்வி இருக்கு எல்லா இடத்துலையும் நாங்கள் பாடையை வசூலிக்கிறோம் எல்லாம் செய்கிறோம் ஆனால் இந்த இதை பின்பற்றி இத சரியான முறையில நேர்த்தியாக இந்த நகரத்தை சுத்திகரி சுத்தமாக பீண தெரியாத மாநகர சபையும் அதன் ஊழியர்களும் அதாவது குறிப்பாக இதை பொறுப்பாக கையாளக்கூடிய அதிகாரம் மிக்கவர்கள் கையாள தெரியாதன்னு சொன்னா அவை அதுக்குரிய மாதிரியான ஒரு நிலையை எடுத்துக்கொண்டு அதுக்குரிய ஒரு மாற்று ஏற்பாடை செய்வோம் இது வந்து ஒரு கையாலாகாத ஒரு நிலை இதை கண்காணிக்கிறதுக்கு ஆக்கல் இல்லையா அல்லது என்னென்னு தெரிய இப்போ சாதாரணமாக ஒரு சாப்பாடு கடை அங்கே இஞ்சியன்னு சொல்லி எங்கே எல்லா இடமும் தெரிஞ்சு அக்கா அப்படி கிட குப்பை இப்படி கிட குப்பை என்று சொல்லக்கூடிய நாங்கள் இந்த பகுதியில் கொட்டப்பட்டிருக்கிற கழிவுகளையும் போய் ஒரு சேரம் பாருங்க அந்த பகுதியால் சாதாரணமாக நடந்து போக முடியுமான் ஒரு நகர மத்தியில் இருக்கிற ஒரு வீதி மாதிரியாக இந்த வீதி இருக்கின்றத பாருங்க ஏன் அவ்வளோ தூரம் சென நடமாட்டம் இல்லைன்னு சொன்னால் அங்கே இருக்கிற அசிங்கங்கள் இப்படி இருக்கிற வழியால் அங்க நடக்கிற அதுக்குள்ள ஒரு குறி மக்கள் பொது பொதுமக்கள் அன்றாட பாவனைக்கு பயன்படுத்தாத ஒரு சூழல் நகர மத்தியிலேயே இருக்குது இது முன்னுக்கெல்லாம் பிரபலமான கடைகள் இருக்குது இப்போ இதுகளெல்லாம் சுகாதார தரப்பினர்கிட்ட கண்ணுக்கு தெரிய இல்லையா என்னென்னு தெரியல இல்லைன்றா இதையும் ட்ரோன் விட்டுத்தான் பார்க்கணுமாட்டோம் எனக்கு இதை அந்த அவ்வளவு செலவு அவ்வளவு படம் காட்ட தேவையில்லை மேலும் வந்திங்கன்னு சொன்னார் இப்போ எல்லாம் இடமே காட்டியிருக்கு வந்திங்கன்றா நீட்டாக இது இருக்கும் தயவு செய்து கொண்ட புரிஞ்சோணுமோ இது யாரையுமே சொல்வதற்காகவோ அல்லது வசைப்படுவதற்காகவோ இந்த இது இல்லை நாங்கள் அண்மை காலமாக நாங்கள் பார்த்து கொண்டு வரோம் யாழ்ப்பாணத்தில் எத்தனை பேர் நாங்கள் கடுமையான நோய்களால் தொற்று நோய்களால் இந்த வேறான கிருமிகளால் சுகாதாரமின்மையால் எவ்வளோ தூரம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் எவ்வளோ உயிரிழப்புகளை சந்திச்சு கொண்டிருக்கிறோம் இந்த நிலையில் துறை சார்ந்தவர்கள் தகுந்த பொறுப்போடு இது நடவடிக்கை இந்த முறையை கையாளணும் ஏனென்று சொன்னால் இது நகர் யாழ் நகரம் பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒரு நாளில் ஒன்று கூடுற இடம் அது சா பா பார்த்தீங்கன்னா தெரியும் பக்கத்திலேயே வந்து தெரு அது நடம் நடபாத வியாபாரிகள் இடம் இருக்குது இங்கே பஸ் ஸ்டாண்ட் பேருந்து நிலையம் ஒரு ஒரு குறிப்பிட்ட தூரம் என்ன எழுபத்தஞ்சு நூறு மீட்டருக்குள்ளே இருக்கிற பகுதி மாதிரியா இருக்குது யார் நகர பகுதின்ற அப்போ இந்த பகுதிக்குள்ளே அங்காடி என்று சொன்னால் அதுக்குள்ள எத்தனை பேர் வந்து போயினம் ஒரு மக் சன நடமாட்டம் மிக நெருக்கமாக குவியக்கூடிய இடத்திலேயே இதை இந்த கழிவகற்றில செய்ய முடியாத அளவுக்கு யாழ் மாநகர சபை நிர்வாகம் இருக்குதான்றது தான் கேள்வியான விஷயம் அல்லது இது குப்பை ஓட்டுறது கண்டு மாநகர சபையால் ஒதுக்கப்பட்டிருக்கான்னு தெரியல ஆனால் அப்படி ஒரு போட்டையும் காணல நான் முதல் நான் சில நேரம் இதுக்குள்ளே இந்த இந்த ஒழுங்கை வந்து இந்த வீதியை வந்து குப்பை ஓட்டுறது சொல்லி மாநகர சபையால் ஒது ஒதுக்கப்பட்டிருக்கான்னு தெரியலை ஆனால் இது தொடர்பில் தகுந்த அதிகாரி உரிய அதிகாரிகள் எங்களுடைய ஆளுநரும் புதுசாக மாற்றம் பெற்றிருக்கிறார் புதிய அரசு வந்திருக்கு புதிய ஆளுநர் வந்திருக்கிறார் எங்களுக்கு வடக்கு மாகாணத்துக்கு அப்போ இது தொடர்பில் உரியவர்கள் கவனஞ்செலுத்தோணும் இந்த மாதிரி தொடர்ந்து இவ்வாறான ஒரு நோய் நிலைகளை ஏற்படுத்தக்கூடாது யாரையும் குற்றம் சுமத்துவதாக சுமத்துவதற்காகவோ அல்லது வசைப்படுவோம் வசை பாடுவதற்காகவோ இந்த மேற்கொள்ள இல்லை உண்மையிலே ஒரு யாழ்ப்பாண நகரம்ன்றது அப்படி இருக்கணும் ஒரு பல்லாயிரக்கணக்கானவர்கள் வேறு வேறு தேசங்கள்லேருந்து வ வருபவர்கள் எல்லாமே வந்து குவியுற ஒரு இடம் அதை விட பக்கத்தில் வைத்தியசாலை எல்லாமே பக்கத்தில் இருக்குது இந்த இட நேரத்தில் எத்தனையோ பேர் ஒரு நாளைக்கு பல ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த ஜாழ்நகர மத்தியில ஒன்று கூடி போராடம் அவ்வளவு பேரும் யாழ்ப்பாணத்தின் மட்டுமில்லை வேற வேறு மாவட்டங்கள்லேருந்தும் வந்து போற இடம் இந்த பகுதிக்குள்ள ஒரு தொற்று நோய் ஒன்று தொற்றினால் அவ்வளவு வேகமாக மற்ற இடங்களுக்கும் பரவும் கொஞ்சம் யோசிக்கணும் இது தொடர்பில் உரிய அதிகாரிகள் சரியான வகையில் கண்டு இதுக்குரிய தீர்வை அவசரமாக முன்னெடுக்கணும் இது மழை காலம் இந்த காலத்தில் வந்து வேகமாக இந்த நடவடிக்கைகளை முன்னெடுத்து இதுக்குரிய தீர்வை பெற்றுத்தரணும் பெற்றுக் கொடுக்கணும் அந்த பகுதியை சுய ஒரு சிறந்தோரிடமாக இடமாக மக்கள் சாதாரணமாக ஒரு பயண பயன்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய வகையில் அதை மாற்றி அமைக்கணும் இதைத்தான் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே அங்காடி இருக்குது இதுக்குள்ள எவ்வளோ பேர் வந்து போகணும் இங்கே பாருங்க அப்படி எங்களால் திரும்பி நீங்கன்னா கொஞ்சம் திரும்பி சும்மா யாழ்ப்பாணம் வினங்கி இருக்கும் அப்போ இந்த கொண்டு கொண்டிருக்கிற யாழ்ப்பாணத்தை பார்த்துட்டு போய் யாழ்ப்பாண நகரத்தை நாங்கள் சுத்தமாக வச்சுருக்கிறோம் தூய நகரமாக வச்சிருக்கிறோம்னு சொல்லி படங்களை காட்டி தான் யாழ்ப்பாணம் வந்து படம் காட்டி கொண்டு இருக்கிறதுல அர்த்தம் இல்லை என்னென்னு சொன்னால் இவ்வாறான ஒரு ஒரு குப்பைகள் நிறைந்த ஒரு தூய்மையாற்ற அதால் அதால நோய் நொடிகள் வந்து ஆக்களுக்கு தொற்று நோய்கள் பரவி ஆக்கள மக்கள் பரவி மக்கள்கிற உயிரிழப்பை நாங்கள் கண்டு கொண்டிருந்தால் அந்த நேரத்தில் இப்படி படம் போட்டு கொண்டு இருக்கிறதுல மட்டும் பிரயோஜனம் இல்லை செய்ய வேண்டிய வேலைகள் இதற்குரிய தீர்வுகள் எங்கள்கிட்ட இருக்குது தானே எங்கள்கிட்ட அதிகாரி மாநகர சபை என்று ஒன்று இருக்குது ஏன் இந்த இது தொடர்பில் சரியான நடவடிக்கை எடுக்க இல்லை பாராமுகமாக இருக்கிறோம் தயவு செய்து இந்த ட்ரோன் போட்டு நுளம்பு முட்டை நுழம்பையும் தேடுறாக்கள் வீடுகளுக்குள்ளே சுத்தமாக இருக்கா இல்லையான்னு சொல்லி ட்ரோன் போட்டு தேடுறாக்கள் கட்டாயம் இந்த பகுதிக்கு இருக்கா வாங்கோ யழ்ப்பாணம் நகருக்கு பக்கத்தில் தான் உங்களுக்கு எல்லாருக்கும் கிட்டத்தான் இருக்குது படம் நடந்தே வரலாம் இதுக்குள்ளே வாங்குவீங்கன்னு சொன்னால் இதை பார்க்கலாம் அவ்வளோ தூரம் மிக ஆபத்தான நிலையில் ஜாழ்ப்பாணத்தில் ஒரு உயிர்கொல்லி நோயை பரப்பக்கூடிய நிலையில் ஜாழ்நகரம் மத்தியே இருக்குன்றதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும் தயவுசெய்து இதை புரிஞ்சுக்கொண்டு இந்த புதிய ஆண்டிலேயாவது வேகமாக இனி மழை காலம் இன்னும் முடியலை இன்னும் இன்னும் இருக்குது இந்த காலப்பகுதிகளுக்குள்ள வேகமாக நீங்கள் துப்புரவு செய்து இந்த நகரத்தை அழகாகவும் அதே நேரம் ஒரு தொற்று நோய்களில் இருந்து மக்களை பாதுகாத்து யாழ் மாநகர சபை முன்வர வேண்டும் அதே போல சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகள் மாநகர சபையை தாண்டி சில உயர் அதிகாரிகள் ஆளுநர் போன்றவர்கள் இது தொடர்பில் உரிய கவனம் செலுத்தி விரைவாக இதற்குரிய தீர்வை பெற்றுக் கொடுக்கணும் என்றது மட்டும்தான் எங்களுடைய வேண்டுகோள் நன்றி வணக்கம்